ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. அன்வருல் அசீம்னு ஒருத்தர், அதாவது பங்களாதேஷுடைய ஆளுங்கட்சியோட எம்பியாக இருக்கக்கூடியவர். இவர் வந்து அடிக்கடி பார்த்தோன்னா பங்களாதேஷ்லேருந்து கல்கத்தாவுக்கு வந்து வந்துட்டு வந்துட்டு போவார். சொந்தக்காரங்களும் இருக்கிறாங்க, அவங்க வீட்டை தங்கியிருக்காரு. ஒரு வாட்டி ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கிறப்ப என்ன இருக்குன்னா, அவரை வந்து ஒரு ஒரு மர்ம நபர்கள் கொன்று இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணதில் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு சூட்கேஸ் சூட்கேஸ் பெட்டியில் அவர் எடுத்து எடு போகிற மாதிரியும், அது என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணியிருந்ததில் அது வந்து அன்வர் அசீம் வந்து வெட்டி துண்டு துண்டாக வெட்டி அதில் வந்து ஒவ்வொரு குப்பை தொட்டிலையும் அவரை தெருவில் இருக்க ஒவ்வொரு தெருவில் தெருலையும் போட்டிருக்காங்க. துண்டை அவரை வெட்டி இந்த வெட்டுறதுக்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா பாம்பேலேருந்து ஒரு கசாப்பு கடையில் வேலை பார்க்குற ஒரு நபரை கூப்பிட்டு வந்து துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க. அவருக்கு வந்து காசும் கொடுத்துருக்காங்க. விசாரணை பண்ணதில் அவரை கொல்றதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு நெருங்கிய நெருங்க நெருங்கிய நண்பரே இந்த காரியத்தை பண்ணியிருக்காருன்ற செய்தி வந்துட்டு இருக்குது. பங்களாதேஷில் இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. யார் பண்ணால் யார் இப்போ யாரால் நடத்தப்பட்டது, சிஐடி வந்து அங்கே என்கொயரி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் என்ன விளைவை நடத்த போகுதுன்றதுன்னு நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாகணும். யார் இந்த நபர்ன்றது, எதனால் வர அஞ்சு கோடி கொடுத்து கொலை செய்யப்பட்ட நபர் யாருன்றதை பொறுமையாக இருந்து நான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் நன்றி விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.